எந்த ஒரு தெய்வத்தை வழிபடும் போதும் அதற்கு தேங்காய் பழம், vetrilai pakku வைத்து கடைசியில் சூடம் பத்தி காண்பித்து வழிபடுகிறோம். இதன் காரணங்கள் என்ன? எந்த பழமாக இருந்தாலும் சாப்பிட்டு விட்டு அதன் விதையை எறிந்து விடுவோம். அந்த விதை முளைத்து வளரும். ஆனால் வாழைப்பழத்தை உரித்தோ அல்லது முழுமையாகவோ வீசினாலும் கூட அது மீண்டும் முளைப்பதில்லை. இது பிறவியற்ற நிலையாகிய முக்தியை காட்டுகிறது. எனது இறைவா, மீண்டும் பிறவா நிலையை கொடு என வேண்டுதலை முன்னிறுத்தி நாம் கடவுளுக்கு வாழைப்பழம் படைக்கிறோம். இதே போலதான் தேங்காயை உடைத்துவிட்டு சிரட்டையை வீசுகிறோம். ஆனால் அந்த சிரட்டை திரும்ப முளைப்பதில்லை. அடுத்ததாக சுவாமிக்கு vetrilai pakku வைத்து வணங்குவது நமது மரபு. தாம்பூலம் எனப்படும் வெற்றிலைக்கு ஜீரணத்தன்மை அதிகரிக்கச் செய்யும் ஆற்றல் உண்டு. வெற்றிலையோடு சேர்த்த சுண்ணாம்பு உடம்புக்கு தேவையான கால்சியத்தை தருகிறது. சுப நிகழ்ச்சிகளில் விருந்திற்கு பிறகு ஜீரணத்திற்காக vetrilai pakku கொடுத்து வழி அனுப்புவது நமது வழக்கமாக உள்ளது. அதேபோல் வெற்றிலையின் நுனியில் லட்சுமியும் நடுவில் சரஸ்வதியும் காம்பில் பார்வதியும் இருப்பதாக நம்பிக்கை உள்ளது. இறைவனுக்கு எத்தனை பதார்த்தங்களை நிவேதனம் செய்தாலும் vetrilai pakku வைக்காவிட்டால் அந்நிவேதனம் முற்று பெறுவதில்லை என்பர். அடுத்ததாக கடவுளுக்கு கற்பூரம் பக்தி காட்டுவது எதற்காக என காணலாம். கற்பூரம் தூய்மையின் சின்னமாக கருதப்படுகிறது. கற்பூரம் ஏற்றுவதன் மூலம் நம் மனதையும் இடத்தையும் தூய்மைப்படுத்தி கடவுளை வழிபட தயாராக இருக்கிறோம் என்பதை காட்டுகிறோம். கற்பூரம் எரியும் போது அது ஒரு ஒளியை ஏற்படுத்துகிறது. அந்த ஒளி அறியாமையின் இருளை போக்கி நாணத்தின் ஒளியை கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. கற்பூரத்திற்கு ஒரு தனித்துவமான வாசனை இருக்கிறது. இந்த வாசனை மனதை அமைதிப்படுத்தவும் நேர்மறை எண்ணங்களை தூண்டவும் உதவும் என்று நம்பப்படுகிறது. கற்பூரம் தாவரங்களில் இருந்து பெறப்படும் ஒரு பொருள். இயற்கையின் படைப்பு சக்தியை கற்பூரம் பிரதிபலிக்கிறது என்று நம்பப்படுகிறது. இந்து மதத்தில் கற்பூரம் ஐந்து முகங்களை கொண்ட சிவபெருமானுடன் தொடர்புடையது. முக்கியமாக கற்பூரம் எரியும் போது அது காற்றில் உள்ள நுண்ணுயிரிகளை கொல்லும் என சில ஆய்வுகள் கூறுகின்றன. கற்பூரத்தின் வாசனை மன அழுத்தத்தை குறைக்கவும் மனதை அமைதிப்படுத்தவும் உதவும் என்று சில ஆய்வுகள் கூறுகின்றன.